ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப thanks. எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் நியூவான வீடியோஸ்லாம் அப்டேட் பண்ணலான் இருக்கோம். உங்களோட சப்போர்ட் இல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் தெரியுமா? அதாவது இப்போ ஒரு ப்ராடக்ட், அந்த ப்ராடக்ட்ல வந்து high budget, low budget. High பட்ஜெட்னா நீங்க நினைக்கிற அளவுக்கு ரொம்ப ஹை பட்ஜெட் இல்லை. நமக்கு ஹை பட்ஜெட்னு ஒன்று இருக்கும்ல, அது அதாவது நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அந்த ஹை பட்ஜெட்டு லோ பட்ஜெட்டோட அந்த பொருட்களோட குவான்டிட்டி. ஹை பட்ஜெட்ல நம்ம அதே பொருளை வந்துட்டு ரெண்டு விதமா வாங்கியிருக்கோம் அதே பட்ஜெட்ல.
ரெண்டு பேரா மாமி?
இன்னைக்கு நம்மளோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட் தான். நான் எனக்கு அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, அதனால நான் இதை மாதிரி சொல்றேன். இப்போ வந்துட்டு நம்ம இதுல வந்துட்டு 20 ரூபா பேக் வாங்கியிருக்கோம். இதே இதுல சின்ன பேக்ல 5 ரூபா பேக்ல 4 வாங்கியிருக்கோம். ஸோ இதோட விலையும் 20 ரூபா. இப்போ இந்த 20 ரூபாய்க்கு நம்ம 2 பேக் வாங்கிட்டோம். இப்போ இந்த 20 ரூபா பேக்கு ஒரே பேக்ல எவ்வளோ குவான்டிட்டி இருக்கு? இந்த 20 ரூபால நம்ம 4 பேக்கெட் வாங்கியிருக்கோம். இதுல எவ்வளோ குவான்டிட்டி இருக்கு அப்படின்னா நம்ம இப்போ பார்க்க போறோம்.
A few minutes later.
2 பாட்டில் எடுத்திருக்கோம். இது வந்து நான் டிமார்ட்ல வாங்கினேன். ஆல்ரெடி நான் வீடியோல சொல்லியிருப்பேன், டிமார்ட்ல வாங்கினது. இது ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த 20 ருபீஸ் பேக்கெட் இருக்குல்ல, இதை பிரிச்சு போடலாம். 20 ருபீஸ் பேக்கெட் இதில் ஒன்றும் இல்லை, தெரியுதா? இதில் ஒன்றும் இல்லை, ஃபுல்லாகவே பிரிச்சு போட்டுட்டேன். இது இந்த பேக்கில் இவ்வளோ இருக்கு. இதே இது நம்ம வந்து 5 ரூபாய்க்கு வாங்கின இந்த 4 பாக்கெட்டை பிரிச்சு கொட்டி அதில் எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஆமா,
நீ பிக்கிற மாடலேஷன் சரியில்லை. இந்தா கத்தி எடுத்துக்க.
கருக்கு கருக்கு கருக்கு.
நமக்கு எதுக்கு சிஸ்டர், வாயிலேயே பிச்சை எடுத்துடலாம்.
மதுரைக்காரனு கையே பேச்சுடா.
வாயிலேயே
யார்கிட்ட கத்திய பத்தி பேசுற?
1, 2, 3, 4.
பாத்தீங்களா? இது வந்து நம்ம சின்ன பேக்கு, இது நம்ம ஒரே இதா வாங்கின பெரிய பேக்கு. உங்களுக்கு தெரியுதா?
இதுல வந்து குட்டி குட்டி பீசஸா இருக்கு, இதுல வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸா இருக்கு. இதை விட இதோட குவான்டிட்டி தான் அதிகமா இருக்கு. உங்களுக்கே டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க தெரியுதுன்னு நினைக்கிறேன். பட் ரெண்டுமே நல்லா இருக்கும். பட் குவான்டிட்டி வைஸ் அப்படின்னு பார்த்தா 5 ரூபா பாக்கெட் தான் பெஸ்ட். உங்க கமெண்ட்ஸ்க்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நீங்க எல்லாரும் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணாம நான் இல்லவே இல்லை. நீங்க என்ன சொன்னாலும் அதை நான் பண்றதுக்கு தயாரா இருக்கேன். அதாவது சேலஞ்சஸ் அதெல்லாம் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஸோ அதனால நீங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. பாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் உங்க உடம்பு பார்த்துக்கோங்க, பத்திரமா இருங்க.
மட்டா மாமே.